Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
இல்லாம எப்படி இருக்கும்? காலகாலமா வந்து தமிழ் சினிமாவில் வந்து குற்றச்சாட்டு இருந்துட்டு தான் இருக்கு, இருக்கலாம். ஆனா நான் தான் சொல்றேனே, நீங்க வந்து சுதாரிக்கணும். சுதா சுதாரிச்சு சூதானமா ஒரு ஒருத்த வந்து கூப்பிடுறான்னா அவனை செருப்பு கழட்டி அடிக்கணும்.
முதலில் கேரளா, அடுத்தது தமிழ்நாடு. விஷால் அங்கிள் ஒரு பெரிய ஃப்ராட். செய்தியாளர் கேள்வியால் எழுந்த சர்ச்சை. நடிகை ஸ்ரீரெட்டியின் அதிர்ச்சி பதிவு. அதிரும் தமிழ் திரையுலகம்.
என்ன பயன்படுத்திக்க கூடாதுன்னு அந்த தைரியம் வந்து அவங்களுக்கு வரணும். அது கண்டிப்பா வரும் வரணும். தமிழ் திரை திரை உலகத்துல இருக்கா இல்லையான்றது சொல்ல சொல்லும் போது நான் அது வந்து நான் பெருசா சொல்ல முடியாது. ஆனா சுச்சுவேஷன்ஸ் are தேர்.
மலையாள திரையுலகில் நடிகைகள் மற்றும் பெண் கலைஞர்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்து விசாரிக்க வேண்டும் என்பதற்காக கேரள அரசு கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையில் ஓர் முக்கிய கமிஷன் ஒன்றை அமைத்தது. நடிகைகளுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்து விசாரித்த நீதிபதி ஹேமாவின் கமிட்டி அறிக்கை சில தினங்களுக்கு முன் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதில் நடிகைகளை படுக்கைக்கு அழைக்கும் வழக்கம் மலையாள திரையுலகில் பெருமளவு இருந்து வருவதாக பல்வேறு அதிர்ச்சி தரும் தகவல்கள் இடம்பெற்றிருந்தன. அதன் நீட்சியாக மலையாள திரையுலகின் முக்கிய நடிகர்கள், இயக்குநர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, சினிமாவில் தனக்கு வாய்ப்பு தருவதாக கூறி தன்னிடம் பாலியல் பலாத்காரம் செய்ததாக பிரபல நடிகர்கள், இயக்குநர்கள் மீது குற்றச்சாட்டை முன்வைத்து சர்ச்சையை கிளப்பியவர் நடிகை ஸ்ரீரெட்டி. இவர் பல்வேறு ஊடகங்களில் அளித்த பேட்டியில் நடிகர்கள் விஷால், ராகவா லாரன்ஸ், இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் என பிரபலமானவர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்தார். அந்த சமயத்தில் ஸ்ரீரெட்டியின் பேச்சு சர்ச்சையான நிலையில் இது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்கள் எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. இந்த சூழலில் நடிகர் விஷால் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்தார். நடிகைகளுக்கு நடக்கும் பாலியல் சீண்டல்கள் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த விஷால், பட வாய்ப்புக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் என்று ஒரு நடிகையை யார் அணுகினாலும் அவர்களை செருப்பால் அடிக்க வேண்டும். காலம் காலமாக தமிழ் சினிமாவிலும் இது போன்ற குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. யாராவது தவறான கண்ணோட்டத்துடன் அணுகுகிறார்கள் என்றால் அவர்களை செருப்பால் அடிக்கும் துணிச்சல் பெண்களுக்கு வர வேண்டும். இது தொடர்பாக யாராவது புகார் அளித்தால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து உங்கள் மீதும் நடிகை ஸ்ரீரெட்டி புகார் அளித்துள்ளாரே என செய்தியாளர்கள் கேட்டனர். இந்த கேள்வியை எதிர்பார்க்காத விஷால், ஸ்ரீரெட்டி யாரென்று கூட எனக்கு தெரியாது, அவர்கள் செய்த சேட்டை தான் எனக்கு தெரியும், ஆதாரம் இல்லாமல் ஒருவர் மீது குற்றம் சுமத்துவது தவறானது என்றார். இந்த நிலையில் நடிகை ஸ்ரீரெட்டி தனது எக்ஸ் தள பக்கத்தில் விஷாலை காட்டமாக விமர்சித்துள்ளார்.
அந்த பதிவின் தொடக்கத்தில் விஷாலை பொம்பளை பொறுக்கி நரைமுடி வைத்திருக்கும் அங்கிள் என பதிவிட்ட ஸ்ரீரெட்டி, ஒரு பெண்ணை பற்றி கருத்து சொல்வதற்கு முன்னால் உன் நாக்கு கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் பெண்ணை குறித்து உபயோகப்படுத்தும் தவறான வார்த்தைகள் கேள்விக்கு நடுங்கும் விதம் நல்லவருக்கு உங்களால் ஏற்படும் பிரச்சனை என நீங்கள் எவ்வளவு பெரிய ஃப்ராடு என்று ஊருக்கே தெரியும். ஊடகத்தின் முன் உங்களை பற்றிய இத்தனை உண்மைகள் தெரிந்த பிறகும் உங்களை ஜென்டில்மேன் என்று மக்கள் நம்புவார்கள் என நினைக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் இருந்த பல பெண்கள் விட்டு சென்றதற்கான காரணம் என்ன? உங்கள் நிச்சயதார்த்தம் நின்றதற்கு காரணம் என்ன? அடுத்த முறை இந்த கேள்விகளுக்கு விடையளிக்க வேண்டும். நல்ல பொறுப்பில் இருப்பது முக்கியமல்ல, மரியாதையாக நடந்து கொள்ளுங்கள். என்னிடம் நிறைய செருப்புகள் இருக்கின்றன, அதில் ஒன்று உங்களுக்கு வேண்டுமா என நடிகர் விஷாலை கடுமையாக திட்டி பதிவிட்டுள்ளார். ஸ்ரீரெட்டியின் இந்த ட்விட்டர் பதிவும் பல்வேறு கேள்விகளும் தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் சினிமாவில் தனக்கு வாய்ப்பு தருவதாக கூறி தன்னிடம் பாலியல் பலாத்காரம் செய்ததாக நடிகை ஸ்ரீரெட்டி ஏற்கனவே Nakkheeran உக்கு பேட்டியளித்தது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.